முன்னாள் தமிழக முதலமைச்சரும் முன்னாள் அதிமுக பொதுச் செயலாளருமான அம்மையார் jayalalithaவின் 9ஆம் ஆண்டு நினைவு அஞ்சலி இன்று. புரட்சித் தலைவி என்று அதிமுக தொண்டர்களால் கொண்டாடப்பட்ட அம்மையார் jayalalithaவின் வாழ்க்கை வரலாற்றை பொறுத்தவரை 1948ஆம் ஆண்டு கர்நாடக மாநிலம் மைசூரில் கோமலவல்லி என்ற இயற்பெயருடன் ஜெயராம் மற்றும் வேதவல்லி தம்பதியினருக்கு ஒரு மகளாக பிறந்தார். இவர்களது குடும்பம் மைசூர் அரச வம்சாவளியைச் சார்ந்தது. மைசூர் நீதிமன்றத்தில் அரசு மருத்துவராக பணியாற்றினார் அம்மையார் jayalalithaவின் தாத்தா. jayalalitha அவர்கள் தனது 2 வயதிலேயே தனது தந்தையை இழந்ததால் அதன் பிறகு அவரின் அம்மா மற்றும் தாய்வழி தாத்தா பாட்டி வாழ்ந்த பெங்களூருக்கு சென்றார். அம்மையார் jayalalithaவின் தாய் வேதவல்லிக்கு வெள்ளித்திரையில் ஒரு நடிகையாக நடிக்க வாய்ப்பு கிடைக்க பின் அவரது தாயாரும் jayalalithaவும் சென்னைக்கு சென்றார்கள். ஒரு பக்கம் தாய் சினிமாவில் நடித்துக் கொண்டிருக்க அம்மையார் jayalalithaவோ சென்னையில் ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில் தனது பட்டப்படிப்பை முடித்தவர். சட்டம் படிக்க வேண்டும் என்ற ஆர்வம் jayalalithaவுக்கு இருந்த போதிலும் தனது தாயின் அறிவுறுத்தலின்படி தனது 15 வயதில் சினிமாவுக்கு ஒரு நடிகையாக அறிமுகமானார்.